Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறிவு தேர்வு வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கிளச் எந்த தத்துவத்தில் இயங்குகிறது? ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நானே ஆன்சர் சொல்லிவிடுவேன் ஃபியூ செகண்ட்ஸ் டைம் கொடுத்துட்டு. உராய்வு தத்துவம். கிளச்சு எந்த தத்துவத்தில் இயங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உராய்வு தத்துவம். கிளச் கவர் அசம்பிளி சுழலும் போது அதனுடன் உள்ள பாகங்களின் நிலை என்ன? சேர்ந்து சுழலும். இந்த கிளச் கவர் அசம்பிளி ஃபுல்லாக ஒன்றா இருக்கும். அது சுழலும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து தான் சுழலும், தனித்தனியாலாம் சுழலாது. ஸோ சேர்ந்து சுழலும். கிளச் லைனிங் எங்கு பொருத்தப்பட்டிருக்கும்? கிளச் பிளேட்டின் இரு முகப்பிலும். கிளச் லைனிங் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்டோட ரெண்டு சைட்லையுமே கிளச் லைனிங் பொருத்தப்பட்டு இருக்கும். சென்ட்ரிஃபியூகல் கிளச் எந்த வேக நிலைக்கு மேல் டிஸ்என்கேஜ் செய்ய முடியாது? டிஸ்என்கேஜ் அப்படின்னா கிளச்சை துண்டிக்க செய்ய முடியாதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் உங்களுக்கு நான் தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். எவ்வளோ ஆர்பிஎம்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து துண்டிக்க முடியாது கிளச்சை அப்படின்னு பாருங்கள். 1000 ஆர்பிஎம், 1000 ஆர்பிஎம்க்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த கிளச்சை வந்து துண்டிக்க முடியாது. கியர் பாக்ஸ் எந்த தத்துவத்தில் இயங்குகிறது? நெம்புகோல் தத்துவம். கியர் பாக்ஸ் தத்துவம் நெம்புகோல் தத்துவம், கிளச்சு வந்து உராய்வு தத்துவம், ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உச்சபட்ச gear ratio, top gear ratio என்ன?
1:1 இதுதான் உச்சபட்ச கியர் ரேஷியோ. என்ஜின் வேகத்தை விட வாகனம் ஓடும் வேகத்தை அதிகரிக்க செய்வதன் பெயர் என்ன? Over driving. என்ஜினோட வேகத்தை விட வாகனம் ஓடக்கூடிய வேகத்தை அதிகரிக்க செய்வதற்கான பெயர் பார்த்தீங்கன்னா ஓவர் டிரைவ். கியர் பாக்ஸில் பயன்படுத்தப்படும் உயவு எண்ணெய். இது போல் கொஸ்டின் பார்த்துக்காங்க. இந்த மாதிரி தான் சிம்பிளாக கேட்டுறாங்க. கியர் பாக்ஸில் பயன்படுத்தப்படும் உயவு எண்ணெய் SAE 90 இதுதான் பயன்படுத்துகிறாங்க. சக்தி மாற்றும் முறையில் இரண்டாவதாக உள்ள பாகம் எது? Gear box. சக்தி மாற்றும் முறை அப்படின்னா அந்த டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம், சக்தி கடத்தும் அமைப்பு அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த சக்தி கடத்தும் அமைப்பில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பாகம் கியர் பாக்ஸு. ஃபஸ்ட்டு வந்து கிளச் இருக்கும், அடுத்து கியர் பாக்ஸ் இருக்கும். இதை பற்றி வீடியோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸில், இந்த சேனல்லே இருக்குது. அந்த வீடியோஸ் கூட போய் பாருங்கள். அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். அந்த சக்தி கடத்தும் அமைப்பு ஃபுல்லாக எப்படி அது வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ வந்து இரண்டாவது ஆக உள்ள பாகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து கியர் பாக்ஸ். சுழல் வேகத்தை குறைத்து இழு விசையை அதிகரிக்க செய்வது எது? Gear box. Gear பாக்ஸில் உயவு எண்ணெயை எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு முறை மாற்றப்பட வேண்டும்?
10,000 கிலோமீட்டருக்கு ஒரு முறை மாற்றப்பட வேண்டும். கியர் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த உயவு எண்ணெயை எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டருக்கு ஒரு முறை மாற்றப்பட வேண்டும். இது வந்து உங்களுக்கு இந்த ஆப்ஷன் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2023 நடந்த எக்ஸாமில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பட் 12,000 கிலோமீட்டர் கொடுத்துருந்தாங்க. பட் 12,000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 16,000 கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு நியர்பை 10,000க்கு நியர்பை இதுதான் இருக்குது. அப்படி வந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 12,000 கொடுத்துருந்தாலும் பாருங்கள், அந்த ஆப்ஷனில் 10,000 கொடுத்துருக்காங்களா பாருங்கள். எது உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கரெக்டாக வருதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் TNSTC driver cum conductor exam prepare பண்ணிட்டுருக்கீங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு ஜென்ரல் தமிழ், ஜிகே, மேக்ஸு, தொழில்முறை திறனறிவு தேர்வு வினாக்கள், போக்குவரத்து சட்ட விதிகள், அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து சின்னங்கள், இதை பற்றி எல்லாமே கவர் ஆகுது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட்லேயே நாங்கள் டெஸ்ட் பேட்ச் மாதிரி கண்டக்ட் பண்ணிவிடுவோம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரெகுலராக உங்களுக்கு வந்து டெஸ்ட் வீடியோஸ் இருக்கும். அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து எக்ஸாம் வர வரைக்குமே ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். டாக் கிளச் மூலம் ஆற்றல் கடத்தும் கியர் பாக்ஸ் வகை. Sliding mesh gear box. கிளச்சிற்கும் propeller ஷாஃப்டிற்கும் இடையே உள்ள பாகம். கியர் பாக்ஸ். கிளச்சுக்கும் ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய பாகம் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் தான். ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸில் பயன்படுத்தப்படும் பற்சக்கர வகை. நேர் பற்சக்கரம். பற்சக்கரம் அப்படின்னா கியர் தான். இது நான் கூற்று மாதிரி கொடுத்துருக்கேன். பட் உங்களுக்கு கூற்று மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க. நான் இது ரெண்டுத்தையும் ஒரே இதில் கவர் பண்ணலான்னு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நார்மலாக ஒரு கொஸ்டின் கொடுத்து 4 ஆப்ஷன் அப்படி தான் வரும். கூற்று 1, கியர் பாக்ஸில் உள்ள பற்சக்கரங்கள் வேகமாக சுழலும் போது உயவு எண்ணெய் தெளிக்கப்பட்டு அனைத்து பாகங்களும் உயவிடப்படுகின்றன. கூற்று 2, வாகனம் ஒவ்வொரு 1000 கிலோமீட்டர் ஓடிய பின்பு டாப் அப் செய்ய வேண்டும்.
கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. கியர் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த கியர்ஸ், அந்த பற்சக்கரங்கள்லாம் வேகமாக சுழலும் போது எது வந்து அது மேலே தெளிக்கப்படுதுன்னா உயவு எண்ணெய் தெளிக்கப்படுது. அனைத்து பாகங்களும் உயரப்படுகின்றன. அப்புறம் வாகனம் ஒவ்வொரு 1000 கிலோமீட்டர் ஓடிய பின்பும் டாப் அப் செய்ய வேண்டும். இது வந்து டாப் அப்க்குரியது. நீங்கள் கம்ப்ளீட்டாக எப்போ வந்து எண்ணெய் மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 10,000 கிலோமீட்டருக்கு மாற்றணும், டோட்டலாகவே அந்த எண்ணெயை மாற்றிடணும். ஆனால் டாப் அப் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க, 1000 கிலோமீட்டர் ஓடியதுக்கு அப்புறமா டாப் அப் செய்யணும். டேஷ் கியர் பாக்ஸ் கூட்டின் கீழ்ப்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும். இதில் கியர் பாக்ஸின் வேக நிலை எண்ணிக்கைக்கு ஏற்ப பற்சக்கரங்கள் நிலையாக பொருத்தப்பட்டிருக்கும். லே ஷாஃப்ட், கியர் பாக்ஸ் கூட்டோட கீழ்ப்பகுதியில் இருக்கிறதுக்கு பேர் லே ஷாஃப்ட்டு. இந்த லே ஷாஃப்டில் தான் என்ன ஆகும்னா கியர் பாக்ஸோட வேக நிலை எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி நிறைய பற்சக்கரங்கள்லாம் நிலையாக பொருத்தப்பட்டிருக்கும். இந்த லே ஷாஃப்டில் தான் பற்சக்கரங்கள் பொருத்தப்பட்டு இருக்கும். ஷாஃப்ட்டுகளை தாங்கி சுழலும் பேரிங்குகள் அமையும் இடம், உயவு எண்ணெய் உள் செலுத்தும் வழி மற்றும் உயவு எண்ணெய் வெளியேற்றும் வழி உடைய கூடு போன்ற அமைப்பிற்கு டேஷ் என்று பெயர். கியர் பாக்ஸ் கூடு, இதிலே கூடுன்னு கொடுத்துருக்கேன், அதை வச்சு கூட நீங்கள் கெஸ் பண்ணலாம், இல்லைனாலும் அது ஃபுல்லாக தெரிஞ்சுக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா ஷாஃப்ட்டுகளை தாங்கி சுழலும் அந்த பேரிங்குகள் அமையும் இடம் அங்கே தான் இருக்குது. உயவு எண்ணெய் உள் செலுத்தும் வழி, இந்த filler plug with air vent hole, அது மாதிரி உயவு எண்ணெய் எந்த வழியாக செலுத்தப்படுதுன்னா அந்த ஃபில்லர் ப்ளக், அதுக்கு பேர் ஃபில்லர் ப்ளக், அது ஞாபகம் வச்சுக்காங்க. இது மூலமாக தான் செலுத்தக்கூடிய வழி இருக்குது, அப்புறம் வெளியேற்றும் வழி இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு கூடு போன்ற ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்கு பேர் வந்து கியர் பாக்ஸ் கூடு. உயவு எண்ணெயை டேஷ் மூழ்கும் அளவிற்கு ஊற்ற வேண்டும். லே ஷாஃப்ட் மூழ்கும் அளவிற்கு ஊற்ற வேண்டும். உயவு எண்ணெய் எது மூழ்கணும்னா லே ஷாஃப்ட் மூழ்கி இருக்கணும், அந்த அளவுக்கு உயவு எண்ணெயை ஊற்ற வேண்டும். உயவு எண்ணெய் அதிக டேஷ் கொண்டதாக இருக்க வேண்டும்.
பாகுத்தன்மை, விஸ்காசிட்டி. ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் கூட விஸ்காசிட்டின்னு கொடுப்பாங்க. அதுக்கு தான் இங்கே கொடுத்துருக்கேன், அப்படி எழுதினாலும் தெரிஞ்சுக்கோங்க. பாகுத்தன்மை, உயவு எண்ணெய் அதிக பாகுத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். டேஷ் டிராக்டர் மெக்கானிசத்தில் பயன்படுத்தப்படுகிறது. எந்த டைப் ஆஃப் பற்சக்கரம், எந்த கியர்னு கேட்டிருக்காங்க. டிராக்டர் மெக்கானிசத்தில் பயன்படுத்தப்படுவது எந்த கியர்? உள்பக்க பற்சக்கரம். நீங்கள் இந்த 20 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.